Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற திருப்புகழுடைய முதல் வரி என்னென்ன சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி வாங்க நம்ம லேட் பண்ணாமல் டைரெக்டாக வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற திருப்புகழுடைய ஸ்டார்டிங் எப்படி அப்படி இருக்கும் அப்படின்னா, மாண்டார் எழும் பணியும் ஜடை அப்படிங்க ஸ்டார்ட் ஆகக்கூடிய வரி தான் இன்றைக்கி திருப்புகழ். ஸோ மறக்காம பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த திருப்புகழ் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நான் போட்ட திருப்புகளையே இந்த திருப்புகழை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த திருப்புகழை ஃபுல்லாக நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா சிவபெருமான்னா யார், எப்படி இருந்தால் நம்ம சிவபெருமானை வந்து அவருடைய அருளை பெறலாம் அப்படிங்கிறது இந்த திருப்புகழில் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். வாழ்க்கைன்னா என்ன அப்படிங்கிறது புரிஞ்சிடும். அந்த வகையில் மாண்டார் எழும்பணியும் சடையாண்டார் அப்படிங்கிற இந்த வரிக்கு உண்டான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மாண்டார் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, சரியா? மாண்டார் அப்படின்னா மாட்சிமை உடையவர் அப்படின்னு அர்த்தம். அதாவது மாண்பு அப்படிங்கிறதும் மாண்ட அப்படிங்கிறதும் ரெண்டும் ஒரே பொருள் தான், சரிங்களா? இதை வந்து பார்த்திங்கன்னா சர்வ சங்கார காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் என்ன பண்ணியிருப்பார், மாலைய நாதி வானவரை அவருடைய நெற்றி கண்ணால் எரித்து அவர்கள் செய்த, அவங்க வந்து சிவ சிவனுடைய பக்தி உடையவர்கள் தான். சிவனின் மீது அதீத பக்தி உடையவர் தான் யார் அப்படின்னா மாலையநாதி வானவர். ஆனால் அவர் பண்ண பாவத்தால் முருகப்பெருமான் அவரை வந்து தன்னுடைய நெற்றி கண்ணால் எரித்து விட்டார். எரித்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் உடம்பு வந்து எரிந்து எலும்பாகிவிடும், சரிங்களா? கடைசியாக எலும்பு தான் வந்து மிஞ்சும். அவர் என்ன பண்ணுறாரு சிவபெருமான், ஆனால் அவங்க வந்து பண்ண தப்புக்கு தண்டனை கொடுத்துட்டோம், ஆனால் நம்ம மேலே அவங்க கொண்ட பக்திக்கு அவங்களுக்கு நலம் கருதி அவங்க இறந்து போனதுக்கப்புறம் அவங்களுடைய எலும்புகளை வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் வந்து தன் மீது வந்து அணிந்து கொள்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா எல்லாம் அவரிடத்திலே ஒடுக்கும் அப்படின்னு நமக்கு சொல்லுவோம்ல, சிவனை வழிபடுபவர்களுக்கு இந்த வரிக்குண்டான அர்த்தம் தெரியும். ஆவதும் சிவனாலே அழிவதும் சிவனாலே அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒடுங்கக்கூடிய ஒரே இடம் சிவபெருமானின் திருவடி. அதனால தான் இறந்த பிறகு அவருடைய எலும்புகளை வந்து அவங்களுடைய நலம் கருதி தன் மீது வைத்துள்ள பக்தியை பொருட்டு அவருடைய எலும்புகளை தன் மீது வந்து அவர் அணிந்து கொள்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் மாண்டார் எழும் வணியும் சடையாண்டார் அப்படிங்கிற இந்த வரிக்கு உண்டான மிக சிறந்த விளக்கம். அடுத்தது இறைஞ்ச மொழிந்ததை அப்படிங்கிற ஒரு வரி இருக்கு. அது என்ன இறைஞ்ச மொழிந்ததை அப்படின்னா, இறைவராகிய சிவபெருமான் வந்து தன்னுடைய மகனாகிய முருகப்பெருமானுடன் அவர் இறைஞ்சி வந்து கேட்கின்றார். என்னது? ஓம் அப்படிங்கிற அந்த பிரணவ மந்திரத்தினுடைய பொருளை வந்து நீ எனக்கு உபதேசி அப்படின்னு சொல்றாரு. முருகப்பெருமானும் தன் தகப்பனுக்கு வந்து குருபரனாக இருந்து உபதேசிக்கிறார். அப்படிப்பட்ட அந்த ஓங்காரத்து பொருளை வந்து நீங்கள் எனக்கு